ஸோ எம்ஜிஆரோட தலைவிதி அப்படியே மாறினது வந்து அந்த பாய்ஸ் கம்பெனிக்கு போனதுல இருந்து தான் சொல்லலாம்.
ஆமாம், தலைவிதி மட்டும் இல்லை, பிற்காலத்தில் அவர் பல விஷயங்களுக்கு அவர் இப்போ மேடை பேச்சு, நல்ல tamil உச்சரிப்பு, தலைமை பண்புன்னு சொல்லுவாங்க, அது இது எல்லாமே அவர் கிடைச்சது நாடகத்தில் தான். ப்ளஸ்ஸு சினிமாக்கான அடித்தளம் இருக்குல்ல, உடற்பயிற்சி, வால் பயிற்சி, குதிரை. mgr குதிரை ஏற்றம் பிடிக்காது. ஆனால் சினிமாலாம் பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் அவர் குதிரையாட்டம் பிடிக்காது. சிவாஜி கணேசனும் குதிரையாட்டம் பிடிக்கும். அவர் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் best horse rider Sivaji Ganesan, வேட்டையாடுவார், எல்லாம் பண்ணுவார். எம்ஜிஆருக்கு சினிமாலே குதிரையாட்டம் பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
தெரியல, அது அவருக்கு பிடிக்கல. இந்த வாள்வீச்சு இந்த மாதிரி இது கற்றுக் கொடுத்தவங்க கற்றுக்கிட்டது சிலம்பம், இது எல்லாமே உங்களுக்கு நாடகத்தில் அவர் இது அது ஒரு பெரிய இது மாதிரியே பயிற்சி. நாடகம் ஒரு ஊருக்கு போச்சுன்னா எல்லா செட்டப்போட தானே போவாங்க.
ம்.
பகலில் பெரும்பாலும் சும்மா இருக்கிறப்போ அந்த பயிற்சிகள் இந்த மாதிரிலாம் எடுத்து என்எஸ் கிருஷ்ணன் கூடலாம் சண்டை போட்டிருக்காரு, மல்யுத்தம் இந்த மாதிரி இதெல்லாம். அதனால் எம்ஜிஆருக்கு இந்த அடித்தளம் அமைத்து கொடுத்தது நாடகம் தான் சொல்லலாம்.